பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணிக்கு இனிமேல் எதுக்கு முகமூடி? edappadi palanisamy தான் முதல்வர்னு பிஜேபியே வந்து நயினாரே சொல்லல, இருபத்தி ஒன்பது தான் முக்கியம்னாரு. அமித்ஷாவே சொல்லல, அதிமுகவிலிருந்து ஒருவர் தான் சொன்னாரு. குருமூர்த்தி ரொம்ப தெளிவாவே சொன்னாரு, எங்களுக்கு இருபத்தாறு முக்கியமே இல்லைங்க, இருபத்தி ஒன்பது தான் முக்கியம்னு. அப்ப அவங்களே அதை தெளிவா சொல்லாதப்ப பிற கட்சிகள் அல்லது அதிமுகவில் இருக்கிற போட்டியாளர்கள் இல்ல அதிருப்தியாளர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து தியாகம் பண்ணி திமுக ஆட்சி வரக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களோட அரசியல் வாழ்க்கையெல்லாம் தியாகம் பண்ணி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா? இது என்ன மாதிரியான கற்பனைன்னு எனக்கு புரியல. எப்படி அமித்ஷா இப்படி நினைக்கிறாருன்னு புரியல. edappadi palanisamy பெரியார் பிறந்த நாளோட வரல, அஞ்சலி செலுத்தல, மரியாதை செலுத்தல, ஜெயக்குமார் தான் அவர் சார்பா வந்தாரு. அதோட முக்கியமா மோடி பிறந்த நாள் அன்னைக்கு அவர் வந்து பெரியார் பிறந்த நாளை புறக்கணிச்சாரா? இந்த கேள்வி வந்துதா இல்லையா? வருது இல்ல. திமுக திராவிட பாரம்பரியம் இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல பிரிக்க முடியாத அம்சம். nainar nagendran சொல்ற மாதிரி அதை அதை க புறந்தள்ளிட்டு வாக்காளர்கள் வரமாட்டாங்க. நயினாரே புறந்தள்ளலைங்க, அவர் தாங்க அண்ணா பிறந்த நாளைக்கு வந்து அவ்வளவு பெரிய வாழ்த்து போட்டிருந்தாரு. அண்ணாமலை வந்து அவர் போன டூர்னாலேயே விளைந்த ரிசல்ட் என்னங்க? அவரோட பதவி பறி போனது தானே. அதற்கு பிறகு அவர் என்ன எதிர்த்தாரோ அது நடந்தது. பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி வேணான்னு சொன்னாரு, அது நடந்தது. அப்ப நயினார டூர் போன்னு சொல்றது மூலமாக அண்ணாமலை என்ன உணர்த்த விரும்புறாரு?
பொதுவாக எழுபத்தைந்து வயது ஆனாவே பாஜகவில அவங்களுடைய பதவியிலிருந்து விலகிடுவாங்க. இன்னைக்கு பிரதமர் மோடி பாஜகவில் காலம் காலமாக கடைபிடிக்கக்கூடிய அந்த நடைமுறையை பின்பற்றி பதவி விலகுவாரா? நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னும் பதவி விலகல அப்படின்றதான் இருக்கு. opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், நேற்றைக்கு செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த பத்து நாள் கெடு முடிந்திருக்கிறது. அந்த சூழ்நிலையில edappadi palanisamy அவர்கள் டெல்லியில அமித்ஷாவை போய் சந்தித்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சந்திப்பு. ஆரம்பத்துல நிர்வாகிகளோடு சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் தனியாகவும் சந்திச்சிருக்கிறார். சந்தித்து விட்டு வரக்கூடிய வேளையில் அவர் கார்ல வெளியே வரும்போது அவர் முகமூடி அணிந்து வெளியே வருவதை பத்திரிகையாளர்கள் வந்து கேமரால கேப்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் அதிமுக என்ன சொல்றாங்கன்னா அவர் முகத்தை துடைத்தார் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் திமுக என்ன சொல்றாங்கன்னா ஒரு தவறை செய்வதற்காகவோ அல்லது தவறை செய்தாரோ அப்படிதான் இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி முகமூடி அணிவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? நேற்றுல இருந்து இந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு.
வைரல் ஆயிட்டு இருக்கு உண்மைதான். எனக்கு திமுக கருத்துல அவ்வளவு பெரிய உடன்பாடு கிடையாது. என்ன காரணம்னா, இதெல்லாம் சில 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 பாடி கெஸ்டர்ஸ் தான். சில நேரங்களில் நம்மளை அறியாமலே நம்ம செய்யற சில விஷயங்கள், அதுல அரசியல் முக்கியத்துவம் இருப்பதாக நான் நினைக்கல. அது போக இதுல பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணிக்கு இனிமேல் எதுக்கு முகமூடி? கூட்டணிகள்ல நாலு விதம் உண்டு தெரியுமா உங்களுக்கு? அதாவது நேச்சுரல் அலையன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இயற்கையான கூட்டணி.
அப்புறம் வந்து சில கூட்டணி வந்து ரேக்டாக் அலையன்ஸ், அது ஒட்டு துணி கூட்டணி, கதம்ப கூட்டணியாக இருக்கும். சில கூட்டணி வெயில் அலையன்ஸுங்கிற ஒரு டேமே இருக்குங்க. வெயில்னா முகமூடி, வெயில் அலையன்ஸுங்கிறது ஒரு டேமே இருக்கு. அதாவது ஏதாவது ஒரு காரணத்துக்காக மறைமுகமா கூட்டணி வைக்கிறது, இது வெயில் அலையன்ஸ். இப்படியான வார்த்தைகள் உண்டு. பொதுவாக வந்து நேச்சுரல் அலையன்ஸ் இன்றைய தேதிக்கு இல்லை, எல்லாமே அலையன்ஸ் பேஸ்ட் ஆன் கன்வீனியன்ஸ் தான். நம்ம வசதிக்கேற்ப கூட்டணி வைத்துக் கொள்வதுதான். அதான் நாலாவது வகையான கூட்டணி. இதுல அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி இனிமேல் அவங்க முகமூடியெல்லாம் அணிய வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்னா அதை அவங்க தெளிவாகவே சொல்லிட்டாங்க. ஒன்று, edappadi palanisamy அவர் கூட்டத்துல நான் நன்றி கடன் பட்டிருக்கிறோம், ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது பாரதிய ஜனதா தான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் நன்றி கடன் படலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு modi அவர்களுக்கு முக்கியமான தேர்தல், அதுல அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தலில் இல்லை, அப்பெல்லாம் நன்றி கடன் படலை. ஆனாலும் இப்போது நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன்னு சொல்றாரு. ஓபிஎஸ் அவர்கள் தலைமை கழகத்தை அடித்து நொறுக்கினார், அவரை எப்படி கட்சியில சேர்த்துக் கொள்ள முடியும்னு கேட்கிறாரு. பிராக்டிகலி ஸ்பீக்கிங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா அவர்கள் மரணம், ரெண்டாயிரத்தி பதினாறு உடனடியாக பதவியேற்றது முதலமைச்சர் வந்து ஓபிஎஸ் தான். அப்படியே என்ன பழைய மினிஸ்டர் என்னவோ அது அப்படியே வந்துருச்சு. அப்புறம் சசிகலா அவர்களுக்கு முதல்வராக ஆசை வந்தது. அது எல்லா எம்எல்ஏக்களும் அதுக்கு ஓகே தான் சொன்னாங்க. வித்யாசாகர் ராவ் வந்து பதவி பிரமாணம் செய்து வைப்பதிலிருந்து எஸ்கேப் ஆனாரு. அப்புறம் supreme court ல தண்டனை. அதுக்கு பிறகு வந்து ஓபிஎஸ் தர்ம யுத்தம். அதுக்கு முன்னதாக சசிகலா அவர்கள் முதலமைச்சர்னு சொன்ன உடனே ஓபிஎஸ் தர்ம யுத்தம் பதினோரு எம்எல்ஏயோட வெளியில போனார். இதுதானே வரலாறு. அப்புறம் நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ தான் ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு. திமுக எதிர்த்தது, தீர்மானம் வந்தது சட்டமன்றத்துல. அப்ப தீர்மானத்தை வந்து அதிமுக ஆட்சிக்கு எதிராக ஓட்டு போட்டது ஓபிஎஸ் தலைமையிலான எம்எல்ஏக்கள். அவ்வளவு பெரிய துரோகம் அது. அப்படி பார்த்தா ரெட்டையில தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் ரெட்டையில ஆட்சிக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க. அப்ப அது திமுகவோட சேர்ந்து ஓட்டு போட்டதுதான். ஆனாலும் அதெல்லாம் வந்து மறந்து bjp தான் ஏற்பாடு பண்ணிச்சு, மறந்தார்கள், மன்னித்தார்கள். துணை முதல்வரானார், அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளரானார் ஓபிஎஸ். அது குற்றமா அல்லது தலைமை கழகத்தை அடித்து நொறுக்கியது பெரும் குற்றமா? குற்றத்தோட அளவு என்ன? அப்ப என்னைய கேட்டா அதிமுக ஆட்சியை எதிர்த்து ஓட்டு போட்டதுதான் பெரிய துரோகம்னு நான் நினைப்பேன், இல்லையா? நீங்க ஆபீஸ் அடிச்சா ரிப்பேர் பார்த்துக்கலாங்க, இது வந்து அன்னைக்கு தோத்திருந்தா என்ன ஆகுறது? அப்போ edappadi palanisamy அவர் கன்வீனியன்ஸுக்கு பேசுறாரு, அதுக்காக நான் சொல்றேன். அவர் இன்றைய தேதிக்கு அவருக்கு அரசியல் ரீதியாக என்ன வசதியோ அது பேசுறாரு.
அதையும் பெரிதுபடுத்த முடியல. அரசியல்னா அப்படிதான் பேசுவாங்க. முகத்தை கைக்குட்டையால் மூடிக்கொண்டு வந்தார், அதையும் என்னால பெரிதுபடுத்த முடியவில்லை. என்ன காரணம்னா, கூட்டணின்னு ஒண்ணு வச்சுட்டாங்க, திமுக ஆட்சியை வீழ்த்தணுன்றாங்க. திமுக ஆட்சியை வீழ்த்த முடியுமான்னா அது ரொம்ப ரொம்ப சந்தேகங்க. என்ன காரணம்னா, சிம்பிளி அவங்ககிட்ட முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது பர்சன்ட் ஓட்டு இருக்கு. எதிர்ப்பு ஓட்டு வங்கி பிளவுபடுது. விஜய் ஒரு ஃபோர்ஸா வராரு. எத்தனை சதவீத ஓட்டு இருக்குன்னு நான் கணக்கு போட முடியாதுங்க. ஆனா வந்து அது திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கின்னு நம்ம சொல்ல முடியும்ல. அப்ப திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி பிளவுபடுது. அப்ப இயல்பான அட்வான்டேஜ் திமுக அணிக்கு இருக்கு. இப்போ இந்த நாலு அணி நமக்கே தெரியுது, கண்ணுக்கு தெரிஞ்சு. நாலு அணியிலும் இடம் கிடைக்கலன்னா அஞ்சாவது அணி வரத்தானே செய்யும். அப்ப இன்னமும் ஓட்டு பிளவுபடும்ல திமுகவுக்கு எதிரான வாக்கு வங்கி. அப்ப இன்றைய தேதிக்கு வந்து ஆல் அட்வான்டேஜ் திமுக அலையன்ஸ், அது நல்லா தெளிவாவே தெரியுது. அதிமுகவில் பிரிந்தவர்களை இணைக்க மாட்டேன்னு இவர் தொடர்ந்து சொல்லிட்டே வர்றாரு. அப்ப அதிமுக ஓட்டு வங்கி இன்னமும் தான் பலவீனப்படும். ஆயிரம் ஓட்டோ ஐயாயிரம் ஓட்டோ ஏதோ ஒரு வகையில பலவீனப்படும்ல. அப்ப edappadi palanisamy இனி அவரோட ஸ்டாண்டை வந்து அவர் கிளியர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதை அவர் தெளிவா சொல்லிட்டார். என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சேர்த்துக்கவே மாட்டேங்க, அவ்வளவுதான். பிஜேபியோட கூட்டணி, பிஜேபியும் கிட்டத்தட்ட அந்த ஸ்டாண்டை நோக்கி போயிருச்சுன்னு தான் நினைக்கிறேன். அதாவது அவங்கள நம்பி இருந்தவங்களை ஓபிஎஸ் டிடி எல்லாத்தையும் அவங்க கைவிட்டுட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நான் அப்புறம் ஏன் சார் அப்ப இந்த கூட்டத்துடைய முக்கியத்துவம் என்ன? கூட்டணி ஏற்கனவே உறுதியாகி விட்டது. அப்புறம் அவசரமாக டெல்லிக்கே எடப்பாடி பழனிசாமிக்கு போய் அமித்ஷா வீட்டில் போய் சந்திப்பு நடத்தக்கூடிய அளவுக்கு ஏன் இந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு? ஒரு பக்கம் edappadi palanisamy தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அவரே பதிவு போட்டிருக்கிறார், முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பாரத் ரத்னா விருதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் இஷ்யூ வந்து பெருசாயிருச்சு, செங்கோட்டையன் சந்திச்ச பிறகு அதற்காக தான் edappadi palanisamy அவர்களே போய் சந்திக்க போயிருக்கிறார் அப்படின்ற தகவலும் சொல்றாங்க. இந்த சந்திப்பை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, பிஜேபிக்கு இதுல ஒரு செய்தி இருக்குல்ல, தமிழ்நாடு பிஜேபிக்கு. இப்ப அண்ணாமலை ஆஃப் லேட்டா என்ன பேச ஆரம்பிச்சிருக்காரு, எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல கூட்டம் வருது, எதிர்பார்த்த விட பிரம்மாண்டமான கூட்டம். அண்ணாமலை பம்மிட்டாரா இல்லையா? அவர் தான் பெரிய அளவுக்கு வந்து எதிர்ப்பு குரல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. அப்ப தமிழ்நாடு பிஜேபியை ஒரு அணிக்கு கொண்டு வர்றதும் இதுல ஒரு நோக்கம் தானே அமித்ஷாவுக்கு. தமிழ்நாடு பிஜேபிக்கெல்லாம் தான் ஆயிரம் கோஷ்டி பூசல் இருக்க. அண்ணாமலைக்கு எதிரான செய்திகளை எல்லாம் வெளியிடுறது யாருங்க? திமுகவா இல்ல பிஜேபியா? bjp சேர்ந்தவங்க அவங்க தான் பேரை போட்டே வெளியிடுறாங்களே. அப்ப தமிழ்நாடு பிஜேபிக்குள்ளேயும் குழப்பம் இருக்கு. அந்த குழப்பத்தை நிவர்த்தி பண்ண மாதிரி ஆச்சு. ஒண்ணு, நிவர்த்தி பண்றாங்களோ இல்லையோ, அதிமுகவோட கூட்டணி edappadi palanisamy தான், இதை பத்தி பேசாதீங்க அப்படின்னு மறைமுகமா அவங்க சிம்பாலிக்கா உணர்த்திட்டாங்க. ஒண்ணு. நேற்றுக்கு இங்க மைய கமிட்டி கூட்டம் பிஜேபிக்கு, நேற்றைக்கே வந்து எடப்பாடி பழனிசாமியை அழைத்து பேசுவதன் மூலமாக அந்த செய்தியை திருப்பி திருப்பி சொல்லியாச்சு. ரெண்டு. மூணாவது, எல்லாரும் ஒரே திமுகவை எதிர்க்கிற எல்லாரும் ஒரு அணியில இருந்தா நல்லா இருக்கும்ன்றாங்க. அது பிராக்டிகலா அது பாசிபிள் இல்லைங்க. அடிப்படையில் நீங்க எத்தனை தேர்தல் வேணாலும் எடுத்துங்க, ஆளுங்கிறதா நோக்கமா இருக்கும். அப்ப ஜெயலலிதா ஆட்சியை வீழ்த்தணுங்கிறதான ரெண்டாயிரத்தி பதினாறுல நோக்கம். அப்புறம் ஏன் வந்து ஜெயலலிதா ஆட்சிக்கு எதிராக நாலு அணி நின்றுச்சு? அதே விட்டுருவோம். தொண்ணூத்தாறுங்க, ஜெயலலிதாமா சசிகலாமா வளர்ப்புமகன் திருமணம் எவ்வளவு பிரச்சனைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பர்கூர்ல ஜெயலலிதா போட்டி போடுறாங்க. அந்த ஜெயலலிதாவை எதிர்த்து மூணு பேர், டி ராஜேந்தர் உட்பட. அப்போ இயல்பான அனுமானம் என்ன வந்துச்சுன்னா, இல்ல ஜெயலலிதாவை எதிர்ப்பு வாக்கு வங்கி பிளவுபடும், அதனால ஜெயலலிதா ஜெயிச்சிருவாங்கன்னு அனுமானம் வந்துச்சு. டிஆரே அப்படிதான் சொன்னார், எனக்கு நல்ல ஃப்ரெண்டு அவர். ஆனா அப்படி ஆகல, ரிசல்ட் அப்படி ஆகல. சுகவனம் திமுக கேண்டிடேட் ஜெயிச்சார். எதுக்காக நான் சொல்றேன்னா, ஜனங்க வந்து ஒரு கால்குலேஷன் வச்சிருப்பாங்க, வாக்காளர்கள். அந்த கால்குலேஷன் படி தான் அவங்க ஓட்டு போடுவாங்க. இன்றைய தேதிக்கு நம்மளால கணித்து சொல்ல முடியாத அல்லது உறுதியாக சொல்ல முடியாத கால்குலேஷன் விஜய்ங்க. என்ன காரணம்னா, இது வரைக்கும் அவர் தேர்தலில் போட்டி போடலை. அவர் அரசியலுக்கு வந்து ஒரு இடைத்தேர்தலில் போட்டி போட்டிருந்தா கூட நம்ம சில விஷயங்களை கணிச்சிருக்கலாம். அவர் இந்த சினிமா பாணி தான். சினிமா எப்போதுமே அது மூடி வச்சிருக்கிற வியாபாரம்பாங்க. கைக்குள்ள இருக்கு, கையை மூடி வச்சிருக்கணும். திறந்து காட்டினா சமயத்துக்கு ஒண்ணும் இல்லைன்னு ஆயிரும். எப்போதுமே அப்படித்தாங்க. நானும் ரெண்டு படம் பண்ணியிருக்கேங்க. சினிமா பத்திரிகை நடத்திட்டு இருந்தேன். அதான் என்னோட முதல் பத்திரிகை, இன்னும் சொல்ல போனா திரைச்சுவைன்னு. அப்போ அப்போ எல்லாம் இவங்கெல்லாம் புதுசாக வராங்க, பாக்கியராஜ், டி ராஜேந்தர், இவங்கெல்லாம் புதுசு புதுசாக வராங்க. எவ்வளோ அவ்வளோ பேருடையும் நெருங்கி பழகிருக்கேன், பிரபு. அப்போ எல்லாரும் சொல்றது என்னன்னா, சினிமாவில் மட்டும் திறந்து காட்டக்கூடாதுங்க. அதாவது அது அந்த வியாபாரம். அதுக்காக வந்து எஸ்டாப்ளிஷ் ஹீரோஸ் அவங்க படம் முடிஞ்சா கூட ப்ரீவியூ வந்து யாருக்குமே போட்டு காட்ட மாட்டாங்க. ப்ரெஷ் ஷோ வந்து ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு போடுவாங்க. இப்படிதான் இருந்தது நிலவரம். காரணம் அதுதான், மறைபொருளாக வைத்திருக்கும் போது அதற்கு கவர்ச்சி கூட அப்படிங்கிற ஒரு சிந்தனை, பொது சிந்தனை. ஜெயலலிதாமா பார்த்தீங்கன்னாலுமே பெருமளவு யாரையும் வந்து அப்படி ஃப்ரீயாலாம் பார்த்து பேசிட மாட்டாங்க. ஒரு ஐவரி டவர் பாலிடிக்ஸுங்க. ஆனா கட்சிகள் அப்படி கிடையாது. இப்ப கலைஞர் எடுத்துக்கங்க, இல்ல எல்லாரையும் காமராஜர், எல்லாருமே வந்து கீழே இருந்து பழகி பழகி வருவாங்க. சாதாரண நம்ம லோக்கல் லீடர்ஸ் கூட நீங்க எடுத்துக்கிடலாம். ஜனங்களோட ஜனங்களா இருக்கிறது தான் கட்சி அரசியல், ஜனங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது தான் சினிமா அரசியல். அப்ப விஜய் சினிமா அரசியலை ஃபாலோ பண்றாரு. அவருக்கு ஒரு ஒரு கிரௌடு, யங் கிரௌடு இருக்கு.
லேடிஸ் இருக்காங்க, கேர்ள்ஸ், காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள நம்ம சொல்லலாம். ஆனால் விஜய் கூட்டங்களில் பெரும்பாலும் தென்படுறவங்க யாரு அப்படின்னு பார்த்தா பதினெட்டு வயசு, பத்தொன்பது வயசு, இருபது வயசு இந்த ரேஞ்சுக்குள்ளதான் அவங்க தென்படுறாங்க. நம்ம ஃப்ரேம் அனாலிசிஸ் பண்றோம் இல்லைங்களா, உளவுத்துறை வந்து ஃப்ரேம் அனாலிசிஸ் பண்ணோம். விஜய்ங்கிறவருக்கான வாய்ப்பு என்னன்னா சிறு சிறிய கட்சிகள் வந்து அந்த அணிக்கு போகும், எந்த அணியிலையும் இடம் கிடைக்கலன்னா அவர்கள் வந்து வெற்றி பெறலாம், இல்லை வெற்றி பெறாமல் போகலாம், அது வேற விஷயம். ஆனா அது திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி, அவ்வளவுதான். இதை கிளாசிஃபை பண்ண வேண்டிய விதம் இதுதாங்க. அப்போ edappadi palanisamy amit shah விரும்புற மாதிரி திமுகவை எதிர்க்கிறவர்கள் எல்லாம் ஒரு அணியில் வரணும்னா எல்லாருமா சேர்ந்து ஒரு அணிக்கு வந்து இவங்களை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா? அப்ப அவங்கவுங்களுக்கு அரசியல் ஆசையே இருக்காதா? உங்களை முதல்வர் ஆக்கிறதுக்கு நான் ஏங்க பாடுபடணும், அது சொல்லுங்க முதல்ல. bjp யே பாடுபடலைங்க, edappadi palanisamy தான் முதல்வர்னு bjp யே வந்து நயினாரே சொல்லலை, இருபத்தி ஒன்பது தான் முக்கியம்னாரு. அமித்ஷாவே சொல்லலை, அதிமுகவிலிருந்து ஒருவர் தான் சொன்னாரு. குருமூர்த்தி ரொம்ப தெளிவாவே சொன்னாரு, எங்களுக்கு இருபத்தாறு முக்கியமே இல்லைங்க, இருபத்தி ஒன்பது தான் முக்கியம்னு. அப்ப அவங்களே அதை தெளிவா சொல்லாதப்ப பிற கட்சிகள் அல்லது அதிமுகவில் இருக்கிற போட்டியாளர்கள் இல்ல அதிருப்தியாளர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து தியாகம் பண்ணி திமுக ஆட்சி வரக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களோட அரசியல் வாழ்க்கையெல்லாம் தியாகம் பண்ணி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா? இது என்ன மாதிரியான கற்பனைன்னு எனக்கு புரியல. எப்படி அமித்ஷா இப்படி நினைக்கிறாருன்னு புரியல.
சார், இன்னைக்கு பெரியாருடைய பிறந்த நாள், அது போக இன்னொரு பக்கம் பிரதமர் மோடிக்கும் இன்னைக்குதான் பிறந்த நாள், எழுபத்தைந்து வயது. பொதுவாக எழுபத்தைந்து வயது ஆனாவே பாஜகவுல அவங்களுடைய பதவியிலிருந்து விலகிடுவாங்க. அத்வானிலிருந்து பல பேர் அப்படி விலகி இருப்பதை பார்க்க முடியுது. இந்த சர்ச்சை ஒரு மாதத்திற்கு முன்பே ஆரம்பிச்சிருச்சு. ஆர் எஸ் எஸ் மோகன் பகவத் அவர்களே அதை சொல்லியிருந்தாரு. திரும்பவும் அவர் அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து மாறினதை பார்த்தோம். இன்னைக்கு பிரதமர் மோடி பாஜகவில் காலம் காலமாக கடைபிடிக்கக்கூடிய அந்த நடைமுறையை பின்பற்றி பதவி விலகுவாரா? நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னும் பதவி விலகல அப்படின்றதான் இருக்கு.
இல்ல, அதெல்லாம் பதவி விலக மாட்டாருங்க. சரி, இன்னைக்கு எல்லா பத்திரிகையிலையும் மோடியை பற்றி பெரிய அளவுக்கு புலகாங்கித அடைஞ்சு சிலாகித்து வெளிவந்திருக்கிற கட்டுரையை படிச்சு பாருங்க. முக்கியமான கட்டுரை அமித்ஷா கட்டுரை தான், modi சகாப்தம். அப்புறம் சத்ரபதி சிவாஜி மாதிரி மோடியை வந்து உருவகித்து எத்தனையோ படங்கள். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அவர் bjp யில அது ரூல் கிடையாது. பொதுவாக அப்படியான ஒரு மரபு இருந்தது. modi தான் அதை ஆரம்பிச்சு வச்சது. அவருக்கு வேண்டாதவர்களை ஓரங்கட்டுவதற்கு மார்க்தர்ஷிக் மண்டல்னு ஒண்ணு கிரியேட் பண்ணாரு, வழிகாட்டும் குழு, மூத்தோர் குழுன்னு வச்சுங்களேன். எல்லாரையும் பெரிய வயசானவங்களை எல்லாம் அதில் தூக்கி போட்டாங்க. முரளி மனோகர் ஜோஷியில இருந்து நீங்க சொல்ற அத்வானிஜி வரைக்கும் பலரும். ஆனா அவர் அந்த குழுவில் போய் சேருவாருன்னா நிச்சயமா சேர மாட்டாரு. இருபத்தொன்பது தான், இருபத்தொன்பதுல தான் வந்து பிரதமர் மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அதை தாண்டி பெரிய வாய்ப்பெல்லாம் இல்லை. இன்னைக்கு ஆளுநர் ரவி தினமணி பத்திரிகையில எழுதியிருக்காருங்க, ரொம்ப பிரமாதமா பிரம்மாண்டமா வர்ணிச்சு எழுதியிருக்காரு. நிறைய கட்டுரைகள் பூரா இன்னைக்கு modi அவர்களின் எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் தான். எழுபத்தஞ்சுங்கிறது ஒரு மைல் ஸ்டோன் பவள விழா. அதனால அது ஒரு முக்கியமான விஷயம் தான். கலைஞர் அவர்களுக்கும் பவள விழா வந்து பெரிய அளவுக்கு கொண்டாடப்பட்டது தான். அதெல்லாம் சரிதாங்க.
ஆனா அரசியல்வாதி தானாக முன் வந்து பதவியில இருக்கிற அரசியல்வாதி பதவி பதவி விலகுனதா சரித்திரமே கிடையாது. அதுக்கான வாய்ப்பு கிஞ்சித்தும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். bihar தேர்தல் வேற பக்கத்துல வச்சுட்டு modi எப்படி பதவி விலகுவார்? வாய்ப்பு இல்லை. சமூக வலைதளங்கள் அதுல வந்து அந்த கிரிட்டிசிசம் வர்றது அதெல்லாம் வந்து இயற்கை தான். இன்றைய தேதிக்கு தமிழ்நாட்டுக்கு முக்கியமானது எதுன்னா அதிமுக bjp கூட்டணி என்பது தேர்தலில் எதை நோக்கி போகிறது, இதுதான் பிரச்சனை, உண்மையான பிரச்சனை. இப்ப உதாரணமா இந்தி திவஸ், amit shah வந்து இந்தி திவஸ்ல என்ன சொல்றாரு? இந்தி தினம் அது இந்தியாவோட பொது மொழியா இருக்கணும், அதுதான் வந்து இந்தி மொழியை இந்தி மொழியை வந்து எல்லாரும் ஏத்துக்கிடணும், பிற மொழிகளுக்கு அது வந்து சகோதரத்தன்மையோட தான் நடந்துக்குது, அது பிற மொழிகளை அழிப்பதில்லை அப்படி இப்படின்னு பேசியிருக்காரு. அதை பத்தி நம்ம தமிழ்நாட்டுல இப்ப பேசாமலே விட்டுட்டோம். ஆனா பிற மொழிகளை அழித்தது இந்திங்கிறது தான் வரலாறு.
ம்.
மராத்தியே அப்படித்தானே சொல்றாங்க, அவங்களே வந்து இந்தி தான் எங்க டாமினேஷன் தான் எங்களோட திரை உலகமே அழிஞ்சதுன்றாங்க. பல பல லாங்குவேஜ் நீங்க பார்க்கலாம். amit shah சொல்றாரு, நான் குஜராத்தி தான், ஆனாலும் நான் வந்து ஹிந்தி தெரிஞ்சு வச்சிருக்கிறது தான் என்னோட பாக்கியமா கருதுறேன்லாம் சொல்றாரு. amit shah தான் சொல்றாருங்க ஹிந்தி திவஸ்ல. எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, இந்தியா மாதிரியான ஒரு நாட்டுல ஒற்றை கலாச்சாரத்தை ஒற்றை மொழியை உயர்த்தி பிடிக்கிற மனோபாவம் ஆபத்தானது. காங்கிரஸ் அதை செஞ்சுது, அதுலதான் பலவீனமானாங்க. இப்ப bjp அதை செய்து அவங்க பலவீனப்படுவாங்க. ஆனா அந்த கோர்ஸ்ல வந்து அவங்க மாற்றுறாங்க பாத்தீங்களா பல விஷயங்களை, அது இந்தியாவில வந்து மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். இப்ப வக்ஃபு வக்ஃபு பத்தி நம்ம பேசணும், பல முறை பேசணும்.
ம்.
இன்னைக்கு முக்கியமான சரத்தை supreme court வந்து தடுத்து நிறுத்திருச்சு. bjp தரப்பு என்ன சொல்லுது, வக்ஃபு சட்டத்துக்கெல்லாம் தடை விதிக்கலைங்களா அப்படிங்குது. ஆனா வக்ஃப் சட்டம் எதுக்காக கொண்டு வரப்பட்டதோ அதுக்கெல்லாம் தடை விதிச்சாச்சு. Five years Islam, practising Islam, அதெல்லாம் எப்படி நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க?
ம்.
ஃபைவ் இயர்ஸ் பிராக்டிசிங் இஸ்லாம்ங்கிறத பொருத்தமில்லாத விஷயம். இப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு எப்படி வந்து உரிமையியல் வழக்குல எப்படி வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட முடிவு தான் ஃபைனல்னு எப்படி கொண்டு வருவீங்க? supreme court வரைக்கும் இருக்குல்ல. சரி, உரிமை சார்ந்த வழக்குங்க எங்கேயுமே வந்துங்க லீகல்ல ஃபைனல்னா supreme court தான். அப்படியே இது லீகல் மேட்டரே இல்லைன்றாங்களா வக்ஃப் சொத்து? இப்படி இயல்பாகவே அந்த சட்டத்துல வந்து முரணான பல விஷயங்கள் இருந்தது.
ம்.
இயற்கை நீதிக்கு முரணானது, நிர்வாக நீதிக்கு முரணானதெல்லாம் பல விஷயங்கள் இருந்தது. supreme court மெயின் மேட்டரை பூரா ஸ்டே பண்ணியாச்சு. அப்ப இனிமேல் வந்து அதை ஆப்ரேட் பண்ண முடியாதுங்க, சட்டத்தை ஆப்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் இப்போ தெளிவு தெளிவுபடுத்துறது ரொம்ப சிரமமா இருக்கும். இப்போ ப்ராக்டிகலி ஸ்பீக்கிங் ஒரு இன்டைரக்ட் ஸ்டே தான் அதுக்கு, சட்டத்துக்கு விதிக்கப்பட்ட மறைமுக தடை, இன்டைரக்ட் ஸ்டேன்னு சொல்லுவோம் இதை. ஆனாலும் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மத்திய அரசு மறுக்கிறது, திருத்திக் கொள்ளவும் மறுக்கிறது. இப்படி பல விஷயங்கள் நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். அப்போ காங்கிரஸ் ஆட்சி செய்த தவறுகளால வந்து அரசியல் பாதிப்பு ஏற்பட்டது உண்மை. bjp ஆட்சி செய்கிற தவறுகளால வரலாற்று பாதிப்பு ஏற்படுது. அதுதான் இதோட உண்மையான சிக்கல். இந்தியாவோட கோர்ஸ் வந்து மாறுது. இதுதான் கவலைக்குரிய விஷயமா இருக்கு. இப்போ தமிழ்நாட்டு அரசியல்ல bjp அதிமுக கூட்டணி நாளைக்கு தேர்தல் வாக்குகளுக்கு போகும்போது இதெல்லாம் பேசப்படும் இல்லையா?
பல விஷயங்கள் வட இந்திய அரசியல்ல அவங்களுக்கு எதெல்லாம் வசதியோ அதை தான் பேசுவாங்க. bihar பாலிடிக்ஸ் தான் பேசுவாங்க, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கு பேச மாட்டாங்க. அது அதிமுகவுக்கு இடைஞ்சலா முடியும். அப்போ இயல்பாக இந்த கூட்டணி கடைசி ரெண்டு மாசத்துல முடிவாயிருந்தா இந்த சிக்கல்கள் வராது. இது உளவியல் சிக்கல்ங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே முடிவானா ஒரு வருஷமா bjp ஆட்சி செய்யற எல்லா தவறுகளுக்கும் அதிமுக பதில் சொல்ல வேண்டியது வரும்.
சார், நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா nainar nagendran வந்து கடைசி ஆறு மாசத்துல எந்த ஒரு மாற்றம் வேணாலும் வரலாம், எங்களுக்கு வந்து பாஜகவுக்கு சாதகமா தான் அது முடியும் அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் திமுகவுடைய முப்பெரும் விழா இன்னைக்கு நடக்க இருக்கிறது. மிக பிரம்மாண்டமாக கரூர்ல ஏற்பாடு பண்ணியிருப்பதெல்லாம் பார்க்க முடியுது. ஓரணியில் தமிழ்நாடு அந்த விஷயத்தெல்லாம் இன்னைக்கு ரிவீல் பண்ண இருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். இந்த முப்பெரும் விழா வந்து தேர்தலுக்கு எத்தகைய ஒரு ஒரு உத்வேகத்தை, தாக்கத்தை திமுக கொடுக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இப்ப இருக்கிற சூழ்நிலையில் இருக்கு? ஆறு மாதம் கழித்து நயினார் சொல்வதை போல மாற்றங்கள் எதுவும் வருமா? நீங்க எப்படி பாக்குறீங்க சார், கணிக்கிறீங்க?
ஆறு மாசம் கழிச்சு என்னங்க மாற்றம் வரும்? திமுக முப்பெரும் விழாவை பெரும்பாலும் வந்து சென்னையில் தான் நடத்துவாங்க. இந்த முறை அவங்க கரூர் கொண்டு போயிருக்காங்க. கரூருங்கிறது கொங்கு மண்டலத்தோட ஒரு முக்கியமான பகுதி. அப்ப ஏன் கரூருக்கு கொண்டு போனாங்க? கண்டிப்பாக அதுல அரசியல் நோக்கம் இருக்கும். ஒரு மூணு நாள் விழா அந்த பகுதி பூரா ஒரு எழுச்சியாக இருக்கும். செய்திகள் வந்து த்ரூஅவுட் தமிழ்நாடு போகும். திமுக முப்பெரும் விழா கொண்டாடுவது என்பது ரொம்ப காலமாக தொடர்ந்து வருகிற விஷயங்க. நேற்றைக்கோ என்னமோ தாங்க பல வருடங்களுக்கு முன்பு வந்து அறிவாலயம் திறந்து வைக்கப்பட்ட நாளுங்க. அறிவாலயத்தோட திறப்பு விழா வந்து நடந்தது நேற்றைய தினம், அதாவது செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி. எதுக்காக நான் சொல்றேன்னா, திமுக திராவிட பாரம்பரியம் இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல பிரிக்க முடியாத அம்சம். nainar nagendran சொல்ற மாதிரி அதை அதை க புறந்தள்ளிட்டு வாக்காளர்கள் வரமாட்டாங்க. நயினாரே புறந்தள்ளலைங்க, அவர் தாங்க அண்ணா பிறந்த நாளைக்கு வந்து அவ்வளவு பெரிய வாழ்த்து போட்டிருந்தாரு. bjp யாருமே போடல. அண்ணா பிறந்த நாளைக்கு பெரிய வாழ்த்து போட்டிருந்தது nainar nagendran தான். அப்ப எதை நோக்கி தமிழ்நாடு அரசியல் போகுதுன்னா, பழைய பாரம்பரியம் நமக்கு என்னவோ, நம்ம தமிழ்நாடு அரசியல் என்னவோ, கிட்டத்தட்ட ஒரு நூறு வருடமாக என்னவோ அதை நோக்கி தான் போகுது. அதுல நீங்க மாறுதலை கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதிமுக கூட்டணிக்கு வந்துடக்கூடாது. அதிமுக கூட்டணிக்கு நீங்க வந்த பிறகுங்க அண்ணாவை நீங்க ஏத்துக்கிட்டதா தானே அர்த்தம். ஒன்று. இன்னொன்று, அதிமுக கூட்டணிக்கு வரும்போது எம்ஜிஆரையும் நீங்க ஏத்துக்கிட்டதா தான் அர்த்தம், ஜெயலலிதாவையும் ஏத்துக்கிட்டதா தான் அர்த்தம். ஆனா ஜெயலலிதா வைத்த கேள்வி மோடியா லேடியா? அப்போ முரணாலாம் இருக்காது. சரி, modi வேண்டாம், லேடி தான் தமிழ்நாட்டுக்கு, இதான் பாயிண்ட்டுங்க அவங்க பாயிண்ட். அதாவது ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் திராவிட பாரம்பரியத்தின் புதிய பரிணாம வளர்ச்சின்னு சொன்னதுதான் ஜெயலலிதா அவர்கள். அப்படிதான் நயினார், அந்த அதே பாரம்பரியத்துல வந்தவர் தான் nainar nagendran. சரி, nainar nagendran வாரிசு அரசியல் மன்னராட்சி திமுகன்னு சொன்னா அவர் பையனை வந்து கொண்டு வந்து bjp யில முக்கியமான பதவி கொடுத்து வச்சிருக்காருங்க. நேற்று முன்தினம் பார்த்தா அவர் பையனோட கல்குவாரிக்கு பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சு தூத்துக்குடியில பிரச்சனை வருது. இன்னைக்கு ஜூனியர் உடல் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அவர் பையன் வந்து கட்சியோட முக்கியஸ்தர்களுக்கெல்லாம் போன் போட்டு எல்லாமே என் சொல்படி தான் நடக்கணும்னு அவர் சொல்றாரு. என்னைய கேட்டுட்டு ஒரு வார்த்தை கேட்டுங்கன்னு சொல்றாரு. பெரிய போச்சலா இருக்கு பாரதிய ஜனதால. அப்ப நயினார்ட்ட போய் ரெப்ரசன்ட் பண்ணா சரி சரி தம்பி சொல்ற மாதிரி நான் செஞ்சிருங்கன்னு சொல்றாரு. அப்புறம் இவர் என்ன வாரிசு அரசியல் பத்தி பேசுறதுன்னு விமர்சனம் இருக்கு. இதெல்லாம் போக போக வெடிக்குமா இல்லைன்னா அடங்குமா? போக கூடுங்க இது. அப்ப ஆறு மாசம் கழிச்சு பிஜேபியோட நிலைமை என்னவா இருக்கும்? தமிழ்நாடு பிஜேபியோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும்.
நேற்றைக்கு கூட அண்ணாமலை வந்து காலையில எனக்கு டெங்கு காய்ச்சல்னு சொல்லி மீட்டிங் கலந்துக்கிறவே இல்லை. திடீர்னு பார்த்தா பி எல் சந்தோஷ் வீட்டுக்கே போய் அவரை கூட்டிட்டு வந்ததை காட்சிகளை பார்க்க முடிஞ்சுச்சு. ஊடகங்கள்ல அந்த செய்தியை வெளியே வெளியிட்டாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் nainar nagendran அந்த அண்ணா குறித்து பதிவு போட்டதற்கு அவ்வளவு எதிர்ப்புகள் அவருடைய பக்கத்திலே ட்விட்டர் பக்கத்திலே வந்திருக்கு. அதை ஷேர் பண்ணியுமே நிறைய எதிர்ப்புகள். அதிமுக அடிமையை ஒரு பாஜக தலைவராக போட்டால் இப்படிதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்பட்டதையும் பார்த்தோம்.
நயினார் வந்து அண்ணாமலையோட நேர் எதிர் நிலைமையில இருக்காரு. அண்ணாமலை நயினார் நேர் எதிர் நிலைமையில இருக்காரு. ரெண்டு பேரும் உருவிய கத்திகளோடு தான் இருக்காங்க அங்க. என்றாலும் பாரதிய ஜனதா மேலிடம் சமரசம் மாதிரி செய்யுது. அண்ணாமலை தான் எனக்கு டெங்கு ஜுரம், நான் வரலன்னு அவர் தான் சொன்னாரு. பொது வெளியில சொன்னது அவர் தான். அதுக்கு பிறகு சந்தோஷ் வந்து மெடிக்கல் ஷாப்ல டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி எல்லாம் வாங்கிட்டு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். பா பாதிக்கு மேலதாங்க வந்தாரு அவர். மையக்குழு கூட்டத்துக்கு பாதிக்கு மேலதான் வந்தார். அக்கறை கூட்டத்துக்கு பாதிக்கு மேலதான் வந்தாரு. வந்து வந்து நயினார திராட்ல மாட்டிட்டாரு. என்னன்னா அக்டோபர்ல இருந்து நயினார் டூர் போவாருன்ட்டாரு, தொகுதி தொகுதியா. ஒரு பக்கம் விஜய் போயிட்டு இருக்காரு, ஒரு பக்கம் நயினாரும் போறாருன்னா டிவிகள் ஊடகங்கள்லாம் வந்து கம்பேர் பண்ணுங்க, அதான் சிக்கல் இதுல. சரி, ஒரு சினிமா ஸ்டாருக்கு கூடுற கூட்டத்தை நம்ம கூட்ட முடியாதுங்க யாராலையும். ஆனா கம்பேரிசன் வந்து அது பப்ளிக்கு போய் சேரும்போது அது வந்து bjp சைடுக்கு வீக்கா இருக்கும். நீ கற்பனை பண்ணி பாருங்களேன், அக்டோபர் மாசம் விஜய் வந்து சனிக்கிழமை ஒரு டூர் போறாரு. அதே சனிக்கிழமை அக்டோபர் மாசம் nainar nagendran வேற எங்கேயோ இன்னொரு இடத்துல டூர் போவாரு. டிவிகள் ரெண்டு ஃப்ரேமையும் பக்கத்துல பக்கத்துல போட்டு பேசுமா பேசாதா? பேசத்தானே செய்வாங்க. அதை நீங்க எப்படி தடுக்க முடியும்? அந்த தொல்லையில எதுக்கு நயினார் நான் அண்ணாமலை மாட்டி விடுறாரு? அது போக அது மழை காலம் வந்துருங்க, அது பாதி ப்ரோக்ராம் கேன்சல் தான். விஜய்க்கே அது சிக்கல் தான். அதனாலதான் அவர் செப்டம்பர்லேயே கிளம்புனாரு. சிக்கல் தான் வரும் அதுல. அக்டோபர்லாம் நமக்கு அக்டோபர் நவம்பர் என்ன ஆக போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. அப்போ பிராக்டிக்கலா அவர் டூர் போகணும்னு நினைச்சாருன்னா ஜனவரியில போகணும், இல்லைன்னா இதுக்கு முந்தி போயிருக்கணும். அண்ணாமலை வந்து அவர் போன டூர்னாலேயே விளைந்த ரிசல்ட் என்னங்க? அவரோட பதவி பறி போனது தானே.
அண்ணாமலை அண்ணாமலை டூருக்கு பிறகு விளைந்த ரிசல்ட் என்ன? ஒன்றும் மக்களவைத் தேர்தலில் பெரிய வெற்றி இல்லை. அதற்கு பிறகு அவர் என்ன எதிர்த்தாரோ அது நடந்தது. பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி வேணான்னு சொன்னாரு, அது நடந்தது. அண்ணாமலையின் பதவி பறிக்கப்பட்டது. அப்ப நயினார டூர் போன்னு சொல்றது மூலமாக அண்ணாமலை என்ன உணர்த்த விரும்புறாரு? அது போக நயினார்னு ஒரு மாநிலத்தில் இருக்கும்போது அண்ணாமலையே எல்லாத்துக்கும் அறிக்கை விடுறதும் சரியில்லைங்க. அப்படின்னா அந்த ஒரு ஹைரார்கி ஒர்க் அவுட் ஆகாது. அப்ப இயல்பாகவே நயினார் இதெல்லாம் சொல்லியிருப்பாரு மேலிடத்துல, எனக்கு பெரிய டார்ச்சரா இருக்குங்கன்னு. நயினாருக்கு எதிராக இருக்கிறவங்க பாருங்க அவர் பையனையே கொண்டு வந்து போட்டிருக்காருங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அப்ப திமுக முப்பெரும் விழா மூலமாக அவங்க வந்து பெரிய அளவுக்கு ஒற்றுமை ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்க. உட்கட்சி பிரச்சனை இருக்குங்க, நான் அதை மறுக்கவே இல்லை. எல்லா கட்சிகளுக்குள்ளேயும் உட்கட்சி பிரச்சனை இருக்கும், ஆனா வெளியில வராது. அது அரசியல்ங்கிறது அவாங்க டிசையர் பேஸ்டு ஆசை. அப்போ ஒரு ஊர்ல ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு ஒரு போட்டியாளர் இருக்கத்தான் செய்வான். தலைமை வந்து அதை அப்படியே அனுசரிச்சு ஏதாவது ஒரு வகையில ஒற்றுமைப்படுத்திட்டே போகும். இந்த விழாக்கள்லாம் பெரிய அளவுக்கு ஏங்க கட்சிகள் நடத்துது? கேடரை ஒற்றுமைப்படுத்தத்தான். பொதுமக்களை இம்ப்ரெஸ் பண்றதை விட நம்ம தொண்டர்களை இம்ப்ரெஸ் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம் அரசியல்ல. அதுக்கு தான் விழாக்கள் எடுக்கிறது. எதுக்கு பிறந்தநாள் விழான்னு நினைக்கிறீங்க? கலைஞர் பிறந்தநாள் விழா நான் நிறைய போயிருக்கேங்க. என்னன்னா கலைஞர் பிறந்தநாள் விழா மூலமாக ஒரே ஊர்ல போட்டியாளர்களா இருக்கிறவங்க ஒன்னா சேர்ந்து ஒரே கார்ல வருவாங்க. இது வந்து இதுதான் அட்வான்டேஜ். இதை வந்து ஊக்குவிக்கிறதா அதோட கடமை, ஒரு தலைமையோட கடமையும் அதுதாங்க. அப்போ மிக இயல்பாக திமுக அதை வந்து அவங்களுக்கு பெரிய அனுபவம் இருக்கு. இப்ப அது எழுபத்தஞ்சு வருஷம் பழமையான கட்சி, அது பெரிய அனுபவம் இருக்கு. பாரதிய ஜனதா பழமையான கட்சி தான், ஆனா தலைவர்களுக்கு அனுபவம் இல்லை. மூணு வருஷத்துக்கு ஒருக்க நீங்க தலைவரை மாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அவருக்கு எப்படிங்க அனுபவம் கிடைக்கும்? ஒவ்வொரு தலைவர் போகும்போதும் அங்க ஒரு கோஷ்டி இருக்குங்க. காங்கிரஸ்லயும் நீங்க அதை பார்க்கலாம். அப்போ இயல்பாகவே இந்த தேசிய கட்சிகள் வந்து மாநில அரசியல் மாநில அரசியல்ல ஜொலிக்காம போறதுக்கான காரணம் வந்து இதுதான். தமிழ்நாடு மாதிரியான மாநில அரசியல்ல ரொம்ப முன்னோடி மாநிலம் நம்ம. அறுபத்தி ஏழுல நம்ம காங்கிரஸ் கட்சியை பேக் பண்ணி அனுப்பிட்டோம். அப்படியான ஒரு மாநிலத்துல வந்து மாநில கட்சிகளுக்கு அடங்கி வந்து தேசிய கட்சிகள் இங்க அரசியல் பண்ணணும். அதை தாண்டி அரசியல் செய்யும் போது அமித்ஷாவே எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு விட்டு பஞ்சாயத்து பேசும்போது இங்க வந்து இரிட்டேட் ஆகும். அது தேவையில்லை, கூப்பிட்டு விட்டு பேச வேண்டியது இல்லை. தேவைன்னா வந்து ஒரு காலில் பேசியிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வகையில வந்து நெட்டு மூலமா பேசியிருக்கலாம். ரொம்ப எளிது அது. மேக்சிமம் பத்து நிமிஷம் தானங்க பேசியிருப்பாங்க, இருபது நிமிஷம் பேசியிருப்பாங்களா? அதுக்கு எதுக்குங்க நேரில் போய் ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு போய் அங்கே ஒரு நாள் டைம் இருந்துட்டு இன்னைக்கு பெரியார் பிறந்த நாள் வரலங்கிறது விமர்சனம் ஆயிடுச்சா இல்லையா? edappadi palanisamy பெரியார் பிறந்த நாளோட வரல, அஞ்சலி செலுத்தல, மரியாதை செலுத்தல, ஜெயக்குமார் தான் அவர் சார்பா வந்தாரு. அதோட முக்கியமா மோடி பிறந்த நாள் அன்னைக்கு அவர் வந்து பெரியார் பிறந்த நாளை புறக்கணிச்சிட்டாரா? இந்த கேள்வி வந்துதா இல்லையா? வருது இல்ல.
இதெல்லாம் தான் இந்த டெல்லி அரசியலோட சிக்கல். இதுதான் கடைசி நேரத்துல கூட்டணி வச்சா இந்த சிக்கல் வராது. முதலே போய் சேர்ந்தா அவங்க எல்லாத்துக்கும் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, இவங்க போயிட்டே இருக்கணும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.